கவிஞர் kannadasan எழுதிய பாடலில் தவறு உள்ளது என்று கலைஞர் கருணாநிதி சுட்டிக்காட்டியதையும் அதற்கு kannadasan என்ன பதில் சொன்னார் என்றும் அது எந்த படம் எந்த பாடல் என்றும் நாம் இப்பதிவில் பார்ப்போம். எம்ஜிஆர் நடித்த தாயில்லா பிள்ளை என்ற படத்தில் சின்ன சின்ன ஊரணியாம் என்று தொடங்கும் பாடலை கவிஞர் kannadasan எழுதியிருந்தார். இந்த பாடலில்தான் பிழை உள்ளது என்று கலைஞர் கருணாநிதி தன் கட்டுரையில் சுட்டிக்காட்டினார். அந்த பாடல் வரிகள் இவை: சின்ன சின்ன ஊரணியாம், தேன் மணக்கும் சோலைகளாம், ஊரணியின் கரையில் ஓங்கி நிற்கும் மாமரமாம், மாமரத்து கிளைகளிலே மாடப்புறா கூடுகளாம், கூடுகளில் குடியிருக்கும் குஞ்சுகளாம் பிஞ்சுகளாம். இந்த படம் வெளிவந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி தன் கட்டுரையில் இவ்வாறு எழுதினார். எனது நண்பர் kannadasan சின்ன சின்ன ஊரணியாம் என்ற பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாட்டில் மாமரத்து கிளைகளிலே மாடப்புறா கூடுகளாம், கூடுகளில் குடியிருக்கும் குஞ்சுகளாம் பிஞ்சுகளாம் என்று எழுதியுள்ளார். மாடப்புறா என்பது மாடத்தில் தானே குடியிருக்கும், அது எப்படி மாமரத்தில் கூடு கட்டும்? மாடப்புறா மாமரத்தில் கூடு கட்டும் என்று kannadasan தவறாக இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார் என்று கலைஞர் கருணாநிதி எழுதினார். எத்தனையோ பாடல்களை தினமும் ஓய்வில்லாமல் எழுதி கொண்டிருக்கும் கவிஞர் kannadasanுக்கு இது எந்த படத்தில் தான் எழுதிய பாடல் என்று கூட நினைவில் வரவில்லை. Kannadasanோ கலைஞர் கருணாநிதி சொன்னது போல் தன் மீது தான் தவறு என்று நினைத்து கொண்டு தன் பாட்டில் தான் குற்றம் என்றும் தன் மீது தான் தவறு என்றும், ஆம் தவறு நேர்ந்துவிட்டது, நான் தவறாக எழுதிவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் இதை படித்த kannadasan ரசிகர் ஒருவர் Kannadasanுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதியிருந்தது: இந்த பாடலை நீங்கள் தாயில்லா பிள்ளை படத்தில் எழுதியுள்ளீர்கள். இந்த படத்தின் கதையில் வசதியான வீட்டின் உண்மையான பிள்ளை ரிக்ஷாக்காரனாக ஏழ்மையில் வளர்கிறான். தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஒரு ஏழையின் மகன் பணக்காரன் வீட்டில் அவன் பிள்ளையாக வளர்கிறான். கதைப்படி மாடத்தில் வாழ வேண்டிய மகன் மண் குடிசையில் வாழ்கிறான். மண் குடிசையில் வாழ வேண்டிய மகன் மாடி வீட்டில் வாழ்கிறான். இந்த கதை களத்திற்கு ஏற்பத்தான் நீங்கள் படத்தில் மாமரத்து கிளைகளிலே மாடப்புறா கூடுகளாம் என்று பொருந்துமாறு எழுதியுள்ளீர்கள். இது அந்த படத்திற்கு வசனம் எழுதிய கருணாநிதியும் மறந்துவிட்டாரே என்று கடிதத்தில் எழுதியிருந்தது. இந்த கடிதத்தை படித்த kannadasan, நான் எந்த சூழலுக்கு அந்த பாடலை எழுதினேன் என்பது எனக்கு மறந்து போய்விட்டது. நினைவுபடுத்திய நண்பருக்கு நன்றி. நண்பர் கருணாநிதியின் கேள்விக்கு இதுதான் எனது பதில் என்று அந்த கடிதத்தை தனது பத்திரிகையில் அச்சிட்டார் கவிஞர் kannadasan. இதுபோன்று கவிஞர் kannadasan வாழ்வில் நடந்த வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலை நாளைய பதிவில் நாம் பார்க்கலாம்.